நேயர்களுக்கு வணக்கம். கடந்த மாதம் ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்க வைத்த சம்பவம் அப்படின்னா பாகிஸ்தான் பகுதியில பஹல்காம்ல நடந்த அந்த துப்பாக்கி சூடு தான். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை சுட்டு கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்த மூளையாக செயல்பட்ட ஒரு நபர் இந்தியாவுக்கு எதிரான ஒரு பொதுக்கூட்டத்துல பங்கேற்றதாக செய்திகளானது வெளியாகியிருக்கு. அந்த பொதுக்கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் லஷ்கர் இ தொய்பா அமைப்பினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய ஹபீஸ் சைத்தீன் அப்படின்றவரினுடைய மகனும் இந்த பொதுக்கூட்டத்துல பங்கேற்றதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. எப்படி பஹல்காம் தாக்குதல் இந்தியாவுக்கு எதிரான ஒரு சதியாக இருந்ததோ அதே மாதிரி வேற ஏதும் சதி திட்டம் தீட்டப்பட்டு இருக்கா அப்படின்ற கேள்வியானது எழுந்திருக்கு. அப்படி அந்த கூட்டத்துல என்ன பேசியிருப்பாங்க, அந்த கூட்டத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பஹல்காம் அப்படின்ற இடத்துல கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தீவிரவாதிகள் தாக்குதல் பண்ணாங்க. அந்த தாக்குதலின் விளைவாக கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் வந்து கண்மூடித்தனமாக சுட்டு கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தினுடைய பின்னணி அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய இந்திய அரசாங்கம் கொடுத்த தகவலின்படி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தானுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய தீவிரவாத அமைப்பு லஷ்கர் இ தொய்பா அப்படின்ற அமைப்பினுடைய துணை பிரிவாக இருக்கக்கூடிய தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்ற அமைப்பு தான் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்றாங்க. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நாடு முழுவதும் ஏன் இந்தியாவை தாண்டி பிற நாடுகளுக்கும் இது வந்து ஒரு பேசும் பொருளாக இந்த சம்பவமானது மாறுச்சு. அப்படிப்பட்ட இந்த சம்பவத்துக்கு இந்தியா என்ன பதிலடி கொடுத்தாங்கன்னு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றத ஒண்ணு நடத்தி முடிச்சாங்க. அது பெரிய அளவுல பாராட்டுகளை பெற்றது. இந்திய மக்களிடையே ஒரு தேசப்பற்ற தூண்டுச்சு அப்படின்றத பார்த்தோம். ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய பின்னணியை பார்க்கும்போது கடந்த ஏழாம் தேதி இரவு ஒன்று ஐந்து மணி முதல் ஒன்றரை மணி வரைக்குமே வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்தியிருக்கிறது இந்திய அரசு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒன்பது தீவிரவாத முகாம்களையும் தாக்கி அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலை வந்து இந்திய அரசாங்கம் வந்து ஏற்படுத்துறாங்க அப்படின்றத நாடு முழுவதும் பெரிய கொண்டாட்டமாக காணப்பட்டுச்சு. இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல்கள் அப்படின்றது இருந்துட்டு இருந்தது. அந்த வகையில பாகிஸ்தான் ரேடார் மூலமாகவும் அவங்களுடைய ஏவுகணைகள் மூலமாகவும் இந்தியாவை தாக்க முயற்சித்தாங்க. ஆனா அந்த முயற்சியை எல்லாத்தையுமே வந்து முறியடிச்சது இந்திய ராணுவ படை. அதன் பிறகு இந்தியாவும் பதில் தாக்குதல் கொடுத்தாங்க. அந்த வகையில இந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ரேடார் அமைப்புகள், விமானப்படை அமைப்புகள், விமானப்படை தளங்கள், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அழிக்கப்பட்டது. இதன் விளைவாக பாகிஸ்தானுக்கு இந்தியாவினுடைய தாக்குதல்ல ஈடு சரி கட்ட முடியாத மாதிரியான சூழல் ஏற்பட்டது. அவங்களால இதை வந்து எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதன் காரணமாக அவங்க இந்த போரை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டதாக கெஞ்சி கேட்டதன் விளைவாக இந்த போர் வந்து நிறுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட ஏழாம் தேதி ஆரம்பிச்சு இந்த மோதல் பத்தாம் தேதி வரைக்குமே வந்து தொடர்ந்து நடைபெற்றுச்சு அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில தான் பகல்காம் தாக்குதலுக்கு மூளையாக இருந்து செயல்பட்ட பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்பான லஷ்கர் இ தொய்பா அப்படின்ற அந்த அமைப்பை சேர்ந்த கமாண்டர் சாயபுல்லா கசூரி அப்படின்றவர் வந்து இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான்ல பேரணி நடத்தியதாகவும் இப்போ இந்தியாவுக்கு எதிராக பல செயல்கள்ல ஈடுபட்டு இருக்கிறதாகவும் செய்திகளானது வெளியாகியிருக்கு. அவரு நடத்திய பேரணியிலையும் சரி பொதுக்குழுவிலையுமே வந்து பாகிஸ்தானை சேர்ந்த அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் பங்கேற்றதாகவும் லஷ்கர் இ தொய்பாவினுடைய நிறுவனர் ஹபீஸ் சாயத்தின் அப்படின்றவரினுடைய மகன் தால்ஹா சயத்தினும் வந்து இந்த ஒரு கூட்டத்துல பங்கேற்றதாகவும் செய்திகளானது வெளியாகியிருக்கு. இதன் மூலமாக இந்தியாவுக்கு எதிராக என்ன செயல் திட்டம் பண்ண போறாங்க, எந்த மாதிரியான சதி வேலைகள் நடக்க போகுது அப்படின்ற கேள்விகளானது எழுந்திருக்கு. பாகிஸ்தானினுடைய அணு ஆயுத சோதனையை நடத்தி முடிச்ச அந்த தினத்தை கொண்டாடுற வகையில பாகிஸ்தான் மர்காசி முஸ்லிம் லீக் அந்த த அவங்களுடைய தலைமையில தான் இந்த பொதுக்கூட்டமானது நடந்து முடிந்தது. இந்த பொதுக்கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணத்துல தான் இந்த பொதுக்கூட்டம் நடந்தது. இந்த பொதுக்கூட்டத்துல பேசிய லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சேர்ந்த கமாண்டர் சாய்புல்லா கசூரி பேசுகையில இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டது நான் தான் அப்படின்னு அபாண்டமா என் மேல குற்றம் சாட்ட குற்றம் சாட்ட வைக்கிறாங்க. இதன் மூலமாக உலகம் ஃபுல்லா என்னுடைய பெயரானது ஃபேமஸ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த பகல்காம் தாக்குதல்ல முதாஷிர் ஷாஹித் அப்படின்றவரையுமே வந்து குறிப்பிடுறாங்க. முதாஷிர் அகமது அவருமே வந்து பாகிஸ்தான்ல தேடப்படக்கூடிய ஒரு பயங்கரவாதியாக தான் இருந்துட்டு இருக்காரு. இந்தியா மூலமாக தேடப்படக்கூடிய பயங்கரவாதி இவர். பகல்காம் தாக்குதலுக்கு எதிர் தாக்குதலாக சிந்தூர் அப்படின்ற தாக்குதலை இந்தியாவின் சார்பில் நடத்தப்பட்ட போது இந்த பயங்கரவாதியும் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகினது. அந்த வகையில இவரையுமே வந்து குறிப்பிட்டு அந்த பொதுக்கூட்டத்துல வந்து பேசியிருக்கிறாரு. இந்த பொதுக்கூட்டத்துல தல்ஹா ஷாகித், அதாவது லஷ்கர் இ தொய்பா அமைப்பை அமைப்பினுடைய நிறுவனனுடைய மகனும் வந்து இந்த பொதுக்கூட்டத்துல வந்து கலந்து கொண்டாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில இருக்க இருந்து தேடப்படக்கூடிய முப்பத்தி இரண்டாவது பயங்கரவாதியாக இருந்துட்டு இருக்கிறாரு. இவரு பாகிஸ்தானினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறாரு. குறிப்பா லகூர்ல இருக்கக்கூடிய என் ஏ நூத்தி இருபத்தி இரண்டு அப்படின்ற அந்த தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட இவரை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் போட்டியிட்ட இந்த நபர் இந்தியாவினால் தேடப்படக்கூடிய பயங்கரவாதிகள்ல முப்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு அப்படின்றது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சோ இவர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு அமைப்பாக திரண்டிருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கு. இதன் மூலமாக ஏதாவது மறைமுகமாக திட்டம் தீட்டுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் அஞ்சப்படுகிறது. இந்த மாதிரியான செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.